உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்ற வில்லேஜ் குக்கிங் சேனல் என்ற யூடியூப் சேனலை சேர்ந்தவர்களுடன் நமது செய்தியாளர் வேல்முருகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஸோ எப்படி இருக்கு இந்த மொமெண்ட் வந்து நீங்க இன்னைக்கு ஒரு பெரிய செஷன்ல கலந்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கிராமத்துல வந்து கிராம ஒரு ஆறு பேரை வச்சு ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் வந்து இன்னைக்கு வந்து உலக முதலீட்டாளர் மாநாடுகள் வந்து கொண்டாந்து நிப்பாட்டினதுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயா, கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் உங்களை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ அந்த தருணம் எப்படி இருக்கு? தொடர்ச்சியா உங்களுடைய வீடியோக்களை பார்க்கும்பொழுது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கு. அதுல சீக்ரெட் வந்து நீங்க தான் நினைக்கிறேன், சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல போறேன், எனக்கு அதிகம் படிப்பு அதெல்லாம் இருக்காது. ஆமாம், என்னுடைய அனுபவத்தை வச்சு தான் இந்த சமையலை நான் பண்ணுறேன். ஆமாம், அதாவது வந்து பெரிய பெரிய சமையல்லாம் பண்ணியிருக்கேன் நான். அப்போலாம் எவ்வளோ பேர் சாப்பிட்டாலும் வந்து இந்த சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம சமைக்கிற சமையலை வீடியோவை பார்த்துட்டு ஐயா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எவ்வளோ பேரும் வாழ்த்துனாங்க. அந்த வாழ்த்துக்கு எனக்கு ரொம்ப நன்றி. நான்
குறிப்பா ஒரு ஆடு தொலைஞ்சு போன கதையை வந்து சொல்லியிருந்தாரு. அந்த கதையை நியூஸ் எயிட்டீன் நேயர்களுக்காக ரெண்டு வாரம் சொல்லுங்க.
ஏ, சொல்லிட்டேன். அது இல்ல இல்ல அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது ஆரம்ப காலத்துல நாங்க பண்ணது. அது என்னன்னா கிரில் பண்ண, அதாவது ஒரு ஆடு சமைக்கணும்னா விறகு கீழே வச்சு நெருப்பு கீழே வச்சு நம்ம சமைக்க வேண்டிய பொருளை மேலே வச்சு பண்ணுவோம். இது அப்படியே ஆப்போசிட்டா பண்ணோம். ஸோ வந்து நெருப்பு போகாது அப்படின்னு நினைச்சு விறகு அதிகமாக போட்டு எரிச்சு அந்த ஆடு வந்து எரிஞ்சு போய் சாம்பலாகி மறுபடியும் அதுல இருந்து கத்துக்கிட்டு மறுபடியும் அந்த சமையல் சமைச்சு வீடியோ போட்டோம். அந்த வீடியோ சக்சஸ் ஆயிருச்சு. அதே ஃபாலோ பண்ணி இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வீடியோ போட்டோம், அதுவும் சக்சஸ் ஆயிருச்சு. ஸோ தப்புல இருந்து தான் சரியா கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறோம்.
தொடர்ச்சியா வந்து இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, உங்களை மாதிரி நிறைய கிரியேட்டர்ஸ் உருவாகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களுக்கு எல்லாம் இப்போ எல்லாருமே வீடியோ போடுறாங்க. வீடியோ வந்து நேர்மையாக போடணும். அதாவது நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நமக்கு என்ன தோணுது, அதை வீடியோ எடுத்து போடணும். அப்படி போட்டால் எல்லாரும் முன்னேறி வரலாம்னு தோணுது.
நீங்க சமைக்கிற எல்லா ஃபுட்டுமே கடைசியா போயிட்டு நிறைய அனாதை இல்லம், அதே போல நிறைய பேர்களுக்கு வந்து சர்வ் பண்ணுவீங்க. ஸோ அந்த தாட் வந்து எப்படி கிரியேட் ஆச்சுங்க?
நம்ம சமைக்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய சமைச்சு மற்றவங்களுக்கும் கொடுத்து சாப்பிட சொல்லலாமே அப்படின்னு நினைச்சதுதான் நிறைய சமைச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கறது.
ஓகே ஓகே
அதுலேருந்து இப்போ எப்போ சமைச்சாலும் அதிகமாக தான் சமைப்போம். அது குறைஞ்சபட்சம் ஒரு நூறு நூற்றம்பது பேர் சமைப்போம். அதிகபட்சம் ஐநூறு பேர் வரைக்கும் சமைச்சிருக்கிறோம். சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கறது, கொடுத்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு மன திருப்தியா சந்தோஷமா இருக்கு.
ஓகே. இப்போ அந்த வீடியோல பார்க்கும்போதே பல்க் பல்கா இருக்கும், எல்லாமே அதிகமான பொருளா இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த காஸ்ட்லாம் எவ்வளவு ஆகும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பண்றதுக்கு?
நிறைய வீடியோ கூடவும் ஆயிருக்கு, மூணு லட்சம் வரைக்கும் ஆயிருக்கு ஒரே வீடியோக்கு.
ஆரம்பத்துல வந்து நம்ம ஊர்ல கிடைச்ச மீன் நண்டு நத்தையில வந்து பண்ணணும். அது வந்து அவ்வளவா செலவு இல்லை, அது காசே இல்லை.
காசே இல்ல.
நம்ம வீட்டுல கிடைக்கிற மிளகா வீட்டுல இருந்து மிளகா எடுத்து போயிருவோம்.
அப்படியே எடுத்துக்கோங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அது ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து பல்கு பல்கா பண்றோம், கொஞ்சம் பெருசு பெருசா பண்ணும்போது செலவும் கொஞ்சம் அதிகமா வரும். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி மக்களோட சப்போர்ட் நல்லா இருக்கு.
ஸோ எங்களுக்காக நியூஸ் எயிட்டீன் நேயர்களுக்காக உங்களுடைய அந்த ஸ்லோகன் அப்படி ஒரே டைம்ல ஏன் அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
நீங்க எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
Always welcomes you.